இன்றைக்கி நாம் plain tiffin sambar எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். டிஃபன் சாம்பாரே நிறைய வெரைட்டி இருக்குது. இன்றைக்கி ஃபஸ்ட்டு வெரைட்டி பார்க்கலாம். இதுக்கு வந்து 3 பருப்பு வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். துவரம் பருப்பு, சிறு பருப்பு, கடலை பருப்பு. கடலை பருப்பு வந்து 3 நாள் நைட்டே கொஞ்சம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு ப்ரொப்போர்ஷன் பார்த்தீங்கன்னா 1 கப் துவரம் பருப்புக்கு 1/4 கப் சிறுபருப்பு, 1/4 கப் கடலை பருப்பு. இது மூணுத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தக்காளி பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா சாம்பார் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ 3 தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு 6 பல் பூண்டு, 5 பச்சை மிளகா. காரம் நமக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். ஸோ நான் இங்கே 5 தான் எடுத்திருக்கேன், ஏன்னா நான் மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறேன். அப்புறம் மஞ்சள் பூசணி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். நார்மலாக பருப்பு வேக வைக்கும் போது மஞ்சள் பூசணியை கொஞ்சம் ஆட் பண்ணி வேக வச்சு சாம்பார் வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். டிஃபன் சாம்பாருங்கிறதுனால ஒரு உருளைக்கிழங்கை தோல் சீவி கட் பண்ணி இதில் போட்டு வேக வச்சுக்கலாம். டிஃபன் சாம்பாருக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு பண்ணிங்கன்னா சாம்பார் இன்னும் சூப்பராக இருக்கும், வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 4 விசில் வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஏர் எடுத்து விட்டுட்டு பருப்பு நல்லா மசிஞ்சு விட்டுக்கலாம். பருப்பு மசிச்சு எடுக்கும்போதே நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மசிச்சு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா குக்கர்லேயே வெந்ததுனால நான் குக்கர்லேயே மசிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதுமே சோம்பு, கொஞ்சம் சோம்பு கருகக்கூடாது. எண்ணெய் பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வர அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டால் போதும். சாம்பார் தாளிக்கிறதுக்கு வெங்காயம் எப்போவுமே குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன், சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே இம்பார்ட்டன்ட் டிப் என்னென்னா வெங்காயம் நல்லா வதங்கணும். லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கணும். இதை சாம்பாருக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா தாளிக்கும் போது வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், கண்டிப்பாக கருகக்கூடாது. லைட் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கி விடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டான பிறகு நம்ம மசிச்சு வச்சுருக்கிற பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. கொஞ்ச நேரம் அது விட்டிங்கன்னா கொதிச்சு வரும். கொதிச்சு வர ஸ்டேஜில் நம்ம வந்து சாம்பார் மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறோம். சாம்பார் மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா இங்கே நான் வந்து 2 மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறேன். ஒன்று ஆச்சி இடித்த மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறேன் ஒரு ஸ்பூனு. இன்னொன்று பார்த்திங்கன்னா வீட்டிலையே சாம்பார் பொடி அரைச்சி வச்சுருக்கேன், அது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ண போகிறேன். ஏன் நான் 2 ஆட் பண்ணுறேன்னா நான் வீட்டில் இடித்து வச்சுருக்க சாம்பார் பொடி வந்து காரம் இருக்காது, அந்தளவுக்கு காரம் இருக்காது. ஸோ தான் நான் பேக்கெட் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுருங்க, இல்லைன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக நின்றுரும். இந்த பொடி ஆட் பண்ணுற ஸ்டேஜ் எதுனா சாம்பார் கொதிச்சு வரும், அந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் ஆட் பண்ணணும். இதை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அதை கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிக்கும் போதே சாம்பார் நல்ல வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம tiffin Sambar ரெடி. ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப குயிக்காகவும் பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சாம்பார் பொடி ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன்.